வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். என்னடா காலங்காத்தால பீச்சில் இருக்குன்னு பார்க்குறீங்களா? பெசன்ட் நகர் பீச். பீச்சை சுற்றி பார்க்குறதுக்கோ இல்லை எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கோ வாக்கிங் போகிறதுக்கோ வரல, ஷூட்டிங்காக வந்திருக்கேன். என்னடா ஷூட்டிங்கில் என்ன வீடியோ? நிறையா வீடியோ நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் பண்ணுறது. இன்றைக்கி டாப்பிக்கே இந்த ஷூட்டிங்கை பற்றி தான். ஏன்னா சமீபத்தில் நிறைய கமெண்ட்ஸ் வருது, ஆக்டிங்கை நிறுத்திடுங்க, நடிக்காதீங்க, சினிமா அப்படி சினிமா இப்படி, இது பாவப்பட்ட தொழில். இதுக்கு நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் நிறைய வாட்டி கொடுத்துட்டேன். பட் இன்னொரு வாட்டி கொடுத்துருவோமே, அதுக்கு தான் அந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி ஒரு விஷயந்தான், வேலையில் நல்ல வேலை எது, கெட்ட வேலை எது. எந்த வேலையும் வந்து நல்ல வேலை கிடையாது, எந்த வேலையும் கெட்ட வேலை கிடையாது. அதில் இருக்க நபரை பொறுத்து தான் நல்லதா கெட்டதான்னு நம்ம முடிவு பண்ண முடியும். இது நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். பட் அது ஒரு விஷயமாயிடுச்சு. அது அப்படியே நம்ம சொல்லி சொல்லி சினிமாவில் இருக்கவங்களாம் கெட்டவங்க, சீரியலில் இருக்கவங்களாம் கெட்டவங்க, இதை பார்த்தா கெட்டு போனோம் அப்படின்ட்டு உங்களை சினிமா பாருங்கள் சீரியல் பாருங்க நான் சொல்ல வரல. சரி, வெறும் பரிசுத்தவான்கள் மட்டும் இருக்கிற ஒரு வேலையை எனக்கு சொல்லிவிடுங்களா? நான் ஆர்குமெண்ட்டுக்காக கேட்கல. இந்த வேலை மட்டும் தான் ஜீசஸ் படம் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிவிடுங்களா? எல்லா வேலையிலையும் நல்லவன் இருப்பான், கெட்டவன் இருப்பான். நீ வந்து சர்ச்சுக்குள்ளேயே உக்காந்துட்டு ஆனால் ஜீசஸ்க்காக எந்த விஷயமும் ஜீசஸ் சொன்னது எதுவும் பண்ணாமல் உள்ளுக்குள்ளேயே இருந்தனால நீ பரிசுத்தவான்ற அர்த்தம் கிடையாது. So stop blaming others, stop judging others. ஒரு இடத்துல ஒரு நபரை ஜீசஸ் வச்சுருக்காருன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த இடத்துல நீ அந்த வேலையை பண்ணணும்.
இப்போ என்ன இந்த இடத்துல வச்சுருக்காருன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நான் எங்கே இருந்தேன், எங்கேருந்து என்னை கொண்டாந்து எங்கே வச்சுருக்காரு, நான் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கிறேன், ஜீசஸ்க்காக என்ன பண்ணுறன்றது எனக்கும் ஜீசஸ்க்கும் தெரியும் அது. ஓகேவா? அது வந்து அதை பண்ண இதை பண்ண டமார் அடிக்க முடியாது, ஒரு காரணமாக தான் வச்சுருக்காரு. ஓகேவா? ஸோ ஜீசஸே தெரியாத ஒரு குடும்பத்துலேருந்து இருந்து ஜீசஸை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு ஊழியம் பண்ண ஆரம்பித்து அவருக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிவிட்டு நம்ம என்ன அவர் சொன்னது என்ன பண்ணணுமோ அதை ட்ரை பண்ணிகிட்ருக்கோம்ல. ஸோ he knows, அவர் என்னோடய பாதைகளை வந்து எப்படி போகணுன்னு அவர் என்ன கைட் பண்ணுவார். ஸோ இதை வந்து தெரியாமல் நீங்கள் வந்துருங்க வந்துருங்க, அதை விட்டுருங்க இதை விட்டுருங்கன்னு சொல்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்ட் கிடையாது. சரி, சின்ன எக்ஸாம்பிள்ஸ் எடுத்துப்போம். இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதில் வந்து நல்ல போலீஸும் இருக்காங்க, கெட்ட போலீஸும் இருக்காங்க. இப்போ சாத்தான்குளத்தில் வந்து அட்டூழியம் பண்ணி சில தப்புலாம் நடந்துச்சு போலீஸ்காரங்கனால. அதுக்காக எல்லா போலீஸ்காரங்க கெட்டவங்க, போலீஸ் வேலையை பார்க்காதீங்கன்னு சொல்ல முடியுமா? எத்தனையோ உண்மையான போலீஸ்காரங்க இருக்காங்க. எத்தனையோ பேர் நம்மளுக்காக ராத்திரியும் பகலுமா அவங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு நமக்காக நம்ம நல்லா இருக்குன்றதுக்காக வேலை பார்க்குற உண்மையான காவலாளிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு சல்யூட். டாக்டர்ஸ் எடுத்துக்கோங்க, எல்லா டாக்டர்ஸும் நல்லவங்களா? போலி டாக்டர் இருக்கிறாங்க, பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டணும்னு சொல்லிட்டு அந்த டெஸ்ட் எடு இந்த டெஸ்ட் எடுன்னு ஏமாத்துறவங்க இருக்காங்க. அதே சமயத்தில் உண்மையாக அந்த தொழிலை மதிச்சு பண்ணி பல பேர் உயிரை காப்பாற்றி பல ஏழைங்களுக்கு சேவை பண்ணுற டாக்டருங்களும் இருக்காங்க. ஸோ 2 டாக்டருக்கு 3 டாக்டர் கெட்டவங்களா இருக்குன்றதுக்காக அவங்க டாக்டர் தொழிலே தப்புன்னு சொல்லிட முடியுமா? பிஸ்னஸ்மேன் உண்மையாக நியாயமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருக்காங்க, ஏமாத்துகிற பிஸ்னஸ்மேன் இருக்காங்க. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்டில் இந்த ஆயிலை போட்டிங்கன்னா முடி வளரும், இதை போட்டிங்கன்னா அது வளரும், டிவியில் என்னென்னமோ வருது, அதில் எல்லாமே பொய். அதனால் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து கெட்டவங்கன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் ஏன் ஹையர் லெவலுக்கு போகிறீங்க? காலையில் உங்கள் வீட்டில் பால் ஊற்றுறாங்கல்ல பால்காரங்க, எல்லாம் பால்காரங்களும் நல்லவங்களா? பாலில் தண்ணி கலக்கிறவனும் இருக்கிறான், தண்ணியில் பால் கலக்கிறவனும் இருக்கிறான். உண்மையாக எதுவுமே பண்ணாமல் கலப்படம் பண்ணாமல் இருக்கிறாங்க. அப்படி தான் காய்கறிக்காரங்களும் அப்படி தான், ஆட்டோ டிரைவர்ஸ் அப்படி தான், மீட்டருக்கு மேலே சூடு வச்சு மீட்ரு வச்சு ஓட்டுற ஆட்டோ டிரைவரும் இருக்கிறாங்க, தாறுமாறாக வண்டியை ஓட்டி இடிக்கிற ஆட்டோ டிரைவரும் இருக்காங்க. அதே சமயத்தில் உண்மையாக ஒழுக்கமான பேமெண்ட்டை வாங்கிட்டு ஒழுக்கான மீட்டருக்கு மேலே காசு வாங்காமல் பணத்தை லட்சக்கணக்கில் வந்து ஆட்டோவில் விட்டுட்டு போனாலும் திருப்பி கொண்டு போய் அதை சேர்த்து போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்குற உண்மையான ஆட்டோக்காரங்களையும் நான் பார்த்துருக்கேன். ஸோ எந்த வேலை செய்கிறோன்றது முக்கியம் கிடையாது. டீச்சர்ஸ் எடுத்துக்கோங்க, நல்ல டீச்சருங்க இருக்காங்க, நம்மளுக்காக நல்லதை சொல்லிக் கொடுக்குறவங்க இருக்காங்க. டீச்சர்ஸை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம வீடியோலையும் டிவிலையும் நியூஸ்லேயும் பார்க்குறோம். சில பேர் வந்து ஏமாத்துறவங்களும் இருக்காங்க. ஸோ இப்படி நம்ம எல்லாத்தையுமே வந்து ஜென்ரலைஸ் பண்ணக்கூடாது. ஜென்ரலைஸ் பண்ணுறது தப்பு. இப்போ நீங்கள் அரசியல்வாதிகளை எடுத்துக்கோங்க. அரசியல்வாதிகனாலே பொய்ன்னு சொல்ல முடியுமா? நல்ல அரசியல்வாதிங்க இருக்காங்க, ஊழல் பண்ணாத அரசியல்வாதிங்க இருக்காங்க. ஐயோ அரசியலை அனுப்பாதீங்கப்பா, அரசியலே வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? சரி, ஊழியத்துக்கே வாங்குங்க. இன்றைக்கி எல்லாமே நல்ல ஊழியக்காரங்களா?
உண்மையாக ஊழியம் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. ஊழியம் பேரை சொல்லி ஏழைங்கிட்டேருந்து பணத்தை சுரண்டி செயினை போடு மோதிரத்தை போடுன்னு சொல்லிட்டு கோடி கோடி கணக்கில் பணத்தை இந்த ஊர்லேயும் ஃபாரின்லேயும் வச்சு இன்கம் டேக்ஸுக்கு காசு கட்டாமல் சபை மேலே சபை மேலே சபை மேலே கட்டுறேன்னு சொல்லிட்டு ஏழைங்களை சுரண்டுற எத்தனையோ தப்பான ஊழியக்காரங்களும் இருக்காங்க. ஜெனரலைஸ் பண்ணிட முடியுமா? அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி சினிமாவில் இருக்கவங்க எல்லாருமே கெட்டவங்க கிடையாது. சினிமாவில் இருக்கவங்க எல்லாரும் நல்லவங்க நான் சொல்ல வரல. அல்ல, எத்தனையோ பேர் நல்லவங்க இருக்காங்க, எத்தனையோ நல்ல விஷயங்கள் நடக்குது, நல்ல நல்ல படங்கள் வருது. நீங்கள் காந்தியை பற்றி படம் வரும், பேஷன் ஆஃப் கிரைஸ்ட் படம் வரும், வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி படம் வரும், நல்ல நல்ல குழந்தைங்களோட பாசத்தை பற்றி படம்லாம் வரும். அதெல்லாம் விட்டுட்டு தப்பான படங்களும் வருது, இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் இந்த தப்பான படத்தை முடிச்சு அது மட்டும் நினச்சி அதை பிடிச்சே தொங்கிட்டு இருக்கிறது ஏன் தெரிய மாட்டேங்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இடத்துல நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும், அதே மாதிரி தான் அதுவும். ஸோ இதை வந்து ரொம்ப டோட்டலாக வந்து இது அதுக்கு போகாதீங்க, அதுக்குள்ளே சாத்தான், அதுக்குள்ளே ரெண்டு கொம்பு இருக்குது, இப்படி சொல்லி நம்மளை நாமளே ஏமாற்றிக்கிறோன்னு தான் சொல்ல முடியும். தவிர கொஞ்சம் யோசித்து பார்த்தா இருக்கிற மனுஷன் மேலே தான் தப்பு தவிர எந்த தொழில் மேலே தப்புன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ அதை தான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்க மாதிரி, ஒரு காரணம் இல்லாமல் ஒரு நோக்கம் இல்லாமல் இயேசு வந்து சில விஷயங்களை பண்ண மாட்டார். நீ இருக்கிற இடத்துல உனக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது. பீட்டர் மீன் பிடிச்சிட்டு இருக்கிற போது தான் கூப்பிட்டாரு. அப்புறம் என்ன சொன்னார்? நீ மேல் நீ வந்து மீனை பிடிக்க மாட்டே, மனுஷங்களை பிடிக்க போகிற. ஸோ அந்த மீன் பிடிக்கிற இடத்துல அவர் வச்சிருந்தது ஒரு ரீசனுக்காக தான். அந்த எக்ஸாம்பிள் தான் அவர் கொடுக்குறாரு. அதே மாதிரி நீங்கள் பாலை பார்த்தீங்கன்னா அவர் கடைசி வரைக்கும் வேலை செஞ்சு தான் ஊழியம் பண்ணார். இதில் வந்து முழு நேரம் ஊழியம், பகுதி நேரம் ஊழியம், முழு நேரம் ஊழியம் பண்ணுறவங்க தான் சிறந்தவங்க அப்படிலாம் கிடையாது. It is call of Jesus. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் அந்த ஒருத்தர் லீஜன், ஒருத்தர் உடம்புல அத்தனை பேய் இருக்கும்போது அந்த பேயெல்லாம் ஜீசஸ் விரட்டி விட்றாரு, அது பன்னிங்க மேலே போயிடுது. அதுக்கப்புறம் அவன் வந்து சரியாயிடுறான். சரியானதுக்கப்புறம் ஜீசஸ் வந்து அவனை குணப்படுத்துனதுக்கு அவன் சொல்கிறான், இயேசுவே நான் உங்க கூட வந்துடுறேன்னு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு? நீ இருக்கிற இடத்துல அங்கேயே இரு, சாட்சியாக இருன்னு. ஸோ சில நேரங்களில் சில நபர்களை சில இடங்களை ஜீசஸ் வைப்பார். இப்போ நான் எப்படி இருந்தேன், இன்றைக்கி எப்படி இருக்கேன், என்னை ஜீசஸ் தொட்டு என்னை கொண்டு வந்து என்னை ஒரு இடத்துல வச்சு இவ்வளோ தூரம் கொண்டாந்தவருக்கு என்னை எங்கே கொண்டு போகணுன்னு அவருக்கு தெரியும். எனக்கு ஃபைனல் கால் ஜீசஸ் தான். அவர் என்ன சொல்லுவாருன்னு தான் நான் கேட்பேன். மனுஷங்க நிறைய டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அந்த அந்த அது அது வந்து வெளி உலகத்துலேருந்து வர பேச்சாக இருந்தால் நான் எடுத்துக்க மாட்டேன். சில நேரங்களில் பாஸ்டருங்க மூலியமெல்லாம் பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. என்னை பாஸ்டருக்கு சொல்லி நான் ஜீசஸ் நான் ரட்சிக்கப்படலை. என்னோடய ஜீசஸ் என்னோடய சாட்சியே பெரிய சாட்சி, ஓகேவா? ஸோ என்னை எப்படி வழி நடத்தணும்னு அவருக்கு தெரியும்.
உங்கள் வீடியோ நிறைய பேர் பார்க்குறாங்களே, நீங்கள் ஏன் நடிக்கிறீங்க? நான் நடிக்கிறனால தான் என் வீடியோவே பார்க்குறாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? இந்த இடத்துல என்னோடய ஃபெமிலியாரிட்டி, நான் ஒன்றும் பெரிய நடிகன்னு சொல்ல வரல, என்னை 4 பேருக்கு தெரியுதுன்னா, நான் வந்து என்னை ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்கன்னா என்னோடய ஃபெமிலியாரிட்டியை நான் ஜீசஸ்க்காக யூஸ் பண்ணுறேன், அதை தப்பாக யூஸ் பண்ணல. இல்லை நீங்கள் பெரிய பெரிய ஊழியக்காரங்க பேசுகிறது மட்டும் தான் கேட்பாங்க. சின்ன ஊழியக்காரன் யாராவது ஒருத்தர் வீடியோ பார்த்தா வந்து யாராவது பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. அதான் உண்மை. இன்றைக்கி பல ஊழியக்காரங்களை சூப்பர் ஸ்டார் ஆக்கிட்டு அவங்கள வந்து ஜீசஸை மறைச்சிட்டு அவங்கள க்ளோரிஃபை பண்ணுறவங்க மத்தியில் நான் ஒரு ஆக்டராக இருந்தாலும் நான் ஜீசஸை மட்டும்தான் க்ளோரிஃபை பண்ணுவேன். எனக்கு வந்து யாருமே பெரிய ஆளுங்க கிடையாது. எனக்கு நடிகனும் பெரிய ஆள் கிடையாது, ஊழியக்காரங்களும் பெரிய ஆள் கிடையாது. எனக்கு ஜீசஸ் மட்டும்தான் பெரிய ஆளுங்க. அஃப்கோர்ஸ் ஊழியக்காரங்களுக்கு நான் மரியாதை கொடுப்பேன், உண்மையான ஊழியக்காரங்களுக்கு நான் மரியாதை கொடுப்பேன். இன்றைக்கி நான் அந்த வீடியோஸ்லாம் பண்ணுறேன்னா என்ன மாதிரி இயேசுவை பற்றி தெரியாமல் இருக்கவங்களுக்கு இயேசுவை பற்றி தெரியணும். நம்ம நிறைய நேரங்களில் எதுவுமே பண்ண மாட்டோம், அடுத்தவங்களை குறை சொல்லிட்டு அட்வைஸ் மட்டும் பண்ணிகிட்டு இருப்போம். அது ஜீசஸ் பார்த்துப்பார். சரிங்களா? நான் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எங்கே இருக்கணும், எப்படி பேசணும், என்னை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துறது அவர் தான், அவர் பார்த்துப்பார். நீங்கள் நினைக்கிற மாதிரி சினிமா வந்து அப்படி ஒன்று பயங்கரமாக கூத்தாடிட்டு நடக்கிற விஷயங்கள் எல்லா இடத்துலையும் நடக்கிறது அங்கேயும் நடக்குது. ஆனால் சினிமாவில் நிறைய நல்லவங்களும் இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜென்ரலைஸ் பண்ணாதீங்க. நான் அங்கே இருக்கவங்க எல்லாருமே நல்லவங்க நான் சத்தியமாக சொல்லவே இல்லை. ஆனால் அங்கே இருக்க சில நபர்களால மொத்தமாக எல்லாத்தையும் நீங்கள் ஜென்ரலைஸ் பண்ணுறது தவறுன்னு தான் சொல்ல வரேன். இன்றைக்கி நீங்கள் பேஷன் ஆஃப் கிரைஸ்ட்னு ஒரு படம் எடுக்கலைன்னா எத்தனை பேருக்கு போய் சேர்ந்துருக்கும்? அது எத்தனை பேருக்கு பிளெஸ்ஸிங்காக இருந்திருக்கு? அவர் பெரிய ஹாலிவுட் ஹீரோ தான். ஹீரோ ஆகி அப்புறம் டேரக்டராக மாறின மெல் கிப்சன் பண்ணார். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் நம்ம எனக்கு தெரியும், நம்ம தமிழ் சினிமாவில் பிரபு சாலமன்லாம் இருக்காருன்னா அவங்களாம் வந்து ப்ரேயர் மீட்டிங்ஸ் நடத்தி எத்தனையோ பேருக்கு சினிமாவில் இருக்கவங்களுக்கு ஜீசஸ் பற்றி சொல்லி எத்தனையோ பேர் ஜீசஸை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக வீட்டுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டிக்கிட்டு இது தப்பு அது தப்பு அது பண்ணாத இது பண்ணாதன்னு சொல்கிறது வந்து தவறு. ஓகேவா? ஷூட்டிங் இன்னும் சேஃப். ஆக்சுவலாக நான் சொல்லப்போனால் இன்றைக்கி இருக்கிற ஒரு ஐடி ஃபீல்டோ இல்லை மற்ற ஃபீல்டுக்கு பண்ணும்போது ஷூட்டிங் இன்னும் சேஃப். அதுதான் நான் பார்த்துருக்கேன். எல்லா இடங்களையும் தவறு நடக்குது. நீங்கள் கொஞ்சம் நியூஸ் எடுத்து பாருங்களேன், எல்லா இடத்துலையும் நடக்குது. மனுஷனுக்குள்ளே இருக்கிறது வந்து மகா கேடான புத்தி. அவன் எந்த வேலையில் இருந்தாலும் வந்து அவனுக்குள்ளே ஜீசஸ் இல்லைனா தப்பாக தான் இருப்பான். அவன் ஊழியத்திலே இருந்தாலும் அவனுக்குள்ளே ஜீசஸ் இல்லைன்னா அவன் தப்பாக தான் இருப்பான். ஆனால் அவனுக்குள்ளே ஜீசஸ் இருந்தால் அவன் எந்த வேலையில் இருந்தாலும் சினிமாலேயே இருந்தாலும் அவன் உருப்படியாக இருப்பான், ஜீசஸ்க்கான ஊழியத்தை பண்ணுவான். இது வந்து ஒரு இது பல பேர் வந்து நான் கிறிஸ்டியன்ஸு, இந்த செல்ஃப் ரைச்சியஸ்னஸ், நான் தான் பரிசுத்தமானவன், மற்ற ஃபீல்டெல்லாம் தப்பு, மற்றவங்களாம் கெட்டவங்க, சினிமாவில் இது வந்து நான் இன்டெப்த்து நான் போக விரும்பலை, ஏன்னா அது வந்து உங்களுக்கு நான் டைஜஸ்ட் பண்ணிக்க முடியாது. நான் மேலோட்டமாக சொல்கிறேன். தயவு செய்து யாரையும் ஜட்ஜ் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் எந்த வேலையில் இருக்கிறீங்கன்றது முக்கியம் கிடையாது, எப்படி அந்த வேலையை பண்ணுறீங்கன்றது தான் முக்கியம். நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, அது அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் சரி, போலீஸாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, ஆக்டராக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு ஆட்டோ ஓட்டுற நண்பராக இருந்தாலும் சரி, கார்ப்பரேஷனில் வேலை செய்கிற நண்பராக இருந்தாலும் சரி, நீங்கள் எனி ஒர்க் அந்த வேலையில் நீங்கள் உண்மையாக இருங்க. அந்த வேலையை உங்களுக்கு கொடுத்துருக்கிறது இயேசு. மனுஷங்க 1000 சொல்லுவாங்க, குறை கண்டுபிடிப்பாங்க, அதை விட்டுருங்க இதை விட்டுருங்க, முழு நேரம் ஊழியத்துக்கு வாங்க. அது இயேசு சொல்லாமல் எதுவுமே பண்ணாதீங்க. இந்த மனுஷங்கள்லாம் இப்படி தான் கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது எதுவுமே காதில் வாங்கிக்காதீங்க. ஏன்னா என்ன வழி நடத்துறது இயேசு. அவர் வழி நடத்தும் போது கரெக்டான வழி தான் நடத்துவார். ஏன்னா அவர் தான் வழி, அவர் தான் சத்தியம், அவர் தான் ஜீவன். அவர் உங்களுக்கு கரெக்டான வழியை காட்டுவார். அவர் பேச்சை மட்டும் கேட்டுட்டு போங்க. ஹியூமன் வாய்ஸை கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த இடத்துல நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு இயேசு நினச்சார்னா கண்டிப்பாக இருக்க முடியாது. நான் சினிமாவில் இருக்கக்கூடாதுன்னு இயேசு நினச்சார்னா கண்டிப்பாக ஒரு நிமிஷம் கூட அதுக்கு மேலே என்னால் அங்கே இருக்க முடியாது. ஆனால் அதை டிசைட் பண்ண வேண்டியது இயேசு, எந்த மனுஷனும் கிடையாது. You know why? Jesus loves me and I love you.